السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் ஒரு மானக்கேடான ஒரு விஷயத்தை பரப்பிவிட விரும்பினால் அம்மனிதருடைய இம்மை மறுமையின் நிலைமைகள் என்ன என்பதை பற்றி இவ்வாறு அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுவான். இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷீஅல் ஃபாஹிஷத, அதாவது இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இடையே மானக்கேடான ஒரு விஷயத்தை பரப்பிவிட வேண்டும் என எவர் விரும்புகிறார்களோ, லஹும் அஸாபுன் அலீமுன் ஃபித்துன்யா வல் ஆஹிரா, அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் துன்புறுத்தும் தண்டனைக்கு உரியவர்களாக இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத எல்லாம் அல்ல அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டி, வல்லாஹு யஅலமு அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் இவ்வாறு நடைபெறக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே நன்கு அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருக்கின்றீர்கள், நீங்கள் அறிவதில்லை அப்படிங்கிறத எல்லாமல் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், தவறான செய்தி பரவ வேண்டும் என்பதாக நினைத்தாலே அது தண்டனைக்குரிய ஒரு குற்றம் என்பதாக எல்லாமல் அல்லாஹ் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அப்படியானால் அதை ஃபார்வேர்டு செய்தால், பரப்பினால் அதன் நிலை என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட கீழ்த்தரமான செயல்களை செய்வதை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு செய்தி நமக்கு வருதுன்னா அதை நாம் நன்கு ஆராய்வது கிடையாது.
சில மனிதர்கள் என்ன செய்கிறாங்க, வந்த உடனே அப்படியே உடனே ஃபார்வர்டு செஞ்சிடறாங்க. அது உண்மையானதா அல்லது என்ன ஏது என்பதாக அதை பற்றி உண்டான செய்தி உண்மையானது என்பதை விளங்காமல் ஃபார்வர்டு செய்கிறாங்க. இப்படி தவறான செய்திகளை பிற மக்களுக்கு மத்தியில் ஃபார்வர்டு செய்வதன் மூலமாக, பரப்புவதன் மூலமாக அந்த மனிதன் அதை பரப்ப வேண்டும் என்பதாக விரும்பினாலே, எண்ணினாலே அது தண்டனைக்குரிய ஒரு குற்றம் என்பதை இல்லாமல் அல்லாஹ் திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அது சார்ந்த ஒரு வரலாற்று குறிப்பை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. ஹஸ்ரத் சமரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, சஹீஹே புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, நான் இன்று இரவு கனவுல இருவரை நான் பார்த்தேன். இருவரை நான் என்ன செஞ்சேன், கனவுல பார்த்தேன். அவர்கள் இருவரும் என்ன செஞ்சாங்க, என்னிடம் வந்து என்னை பல இடங்களுக்கும் அழைத்து சென்றாங்க. என்னை வந்து பல இடங்களுக்கும் என்ன செஞ்சாங்க, அழைத்து சென்று பல காட்சிகளை எனக்கு என்ன செஞ்சாங்க, காட்டினாங்க. பல அதிசயமான காட்சிகளை எனக்கு காமிச்சாங்க. அவற்றில் ஒன்றிற்கு விளக்கம் அளிக்கையில், ஒரு செய்திய ஒரு காட்சியை நான் பார்த்ததற்கு அதற்கு விளக்கம் அளிக்கையில் இவ்வாறு சொல்லப்பட்டது. அதாவது தாடை சிதைக்கப்பட்ட நிலைமையில் உள்ள ஒரு மனிதரை பற்றி இவ்வாறு அந்த இருவரும் என்னிடத்தில் என்ன செஞ்சாங்க, விளக்கம் சொன்னாங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதர், அதாவது தாடைகள் சிதைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த மனிதர் பெரும் பொய்யர் என்பதாக சொல்லப்பட்டது. நீங்க பார்க்கக்கூடிய இந்த மனிதர் தாடையெல்லாம் சிதைக்கப்பட்ட நிலைமையில, தாடைனா நம்முடைய அந்த தாடை இருக்கு இல்லையா, அதாவது பல்லுக்கு கீழ் உள்ள அந்த தாடைகள், அது சிதைக்கப்பட்ட நிலைமையில் பார்க்கக்கூடிய இந்த மனிதராகப்பட்டவர் பெரும் பொய்யர் என்பதாக சொன்னாங்க. அவர் பொய் பேச அது அவரிடமிருந்து பரவி உலகம் முழுவதையும் அடையும் என்பதாக சொல்லி, எனவே நீங்கள் பார்த்த அந்த தண்டனை அவருக்கு மறுமை நாள் வரை கொடுக்கப்படும் என்பதாக அந்த இருவரும் என்னிடத்துல சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சமரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, ஒரு செய்தி ஊர்ஜிதப்படுத்தாமல் தனக்கு வந்த செய்திகளையெல்லாம் ஃபார்வேர்டு செய்து அந்த செய்தி பொய்யாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் அதை பரப்பியதற்கான தண்டனை தான் இப்படி இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து கூறியுள்ளார்கள். அன்பானவர்களே, ஆகையினால் யாரும் ஒரு செய்தியை சொன்னா அது உண்மையானதா பொய்யானதா என்பதை ஊர்ஜிதப்படுத்தி நாம் என்ன செய்யணும், பிற மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் ஒரு பொய்யை வெளிப்படுத்துவதன் மூலமாக அது என்ன செய்யும், நம்மை மறுமை நாள் வரை தண்டனைக்குரியதாக இந்த உலகத்திலோ நாளை மறுமையிலோ அல்லாஹு தாலா அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு தண்டனைக்கு ஆளாக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பொய்யர்களை விட்டும் தீயோர்களை விட்டும் பாதுகாத்து உண்மையாளராக பிற மக்களுக்கு உண்மை உரைக்கக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.